உங்கள் வாய்ஸ் பண்ணும்போது நீங்களே பார்த்து சந்தோஷப்பட்டது?
அதான் வேற லாங்குவேஜ் படங்களுக்கு மனுஷங்களுக்கு பேசுனது
மனுஷங்களுக்கு பேசி சந்தோஷப்பட்டது.
நிறைய இருக்கு. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ரோமனுக்கு பேசுறது எனக்கு பிடிக்கும்.
ஆ
எல்லாரோட ஃபேவரட்னா வந்து பார்க்குறவன் எல்லாருமே ஃபேவரட் அப்படின்னா நான் சொல்கிறது எம்எஸ் தோனியில் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பேசியிருப்பேன்.
ஆ
அது வந்து அத்தனை பேருக்கும் ஃபேமஸ். இன்றைக்கி கூட ஸ்டேட்டஸில் யாராவது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அவர் அனுப்பிடுவான்.
பட் காந்தாராவில் பண்ணும்போது ரிஷப் செட்டி வந்து எந்த அளவுக்கு அதில் அக்னாலேஜ் பண்ணார்? இப்போ இந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னார்?
பார்த்துட்டு இன்னும் சொல்லலை, நாங்கள் தான் இந்த மாதிரி நாங்களே சுற்றுறோம் பிஸியானா அவருக்கு இன்னும் இந்த சைடு வரல. ஏன்னா ஃபர்ஸ்ட் காந்தாராலையும் துளு லாங்குவேஜஸை துளு வந்தால் விட்டுருக்கோம். ஏன்னா அவங்க தெய்வத்துடைய ஒரு மொழியாக அதை பார்க்கும்போது அதை நம்ம தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன் நல்லா இருக்காது.
கரெக்டு கரெக்ட்.
லைக்
சார், இதில் வந்து working with Manikandan
amazing experience. இந்த படத்தினால மணிகண்டன் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆனார்.
ஓகே.
இந்த படத்தில் சின்ன வயசுலேருந்து மணியை பார்த்துருக்கோம். வெரி 10 years back அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ஆமாம்.
டப்பிங் பேசி பேசி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுற டப்பிங் படங்கள் வந்து கூட வந்து டப்பிங் பேசி பேசி டப்பிங்கில் ட்ரைனிங் ஆகி நடிகனாக மாறின ஒரு மணிகண்டன். என்கிட்ட இந்த இதில் சொன்னார், சும்மா ஏதாவது பேசினா ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க தலைவர், ஒரு 2 நாள் டீக்கோ இதுக்கோ யார்கிட்டையும் கேட்க வேணாம். அந்த மாதிரி டைம்லாம் மணிகண்டன் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. நான் அவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட இது இருக்கும்ல. ஆனால் அந்த டப்பிங் பயிற்சினாலேயே நடிகனாக மாறினவர் அவர். மணிகண்டன் பேசும்போதே வந்து சார் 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 இன்னொரு வாட்டி இன்னொரு திடீர்னு மணி சார் ரஜினி சார் எனக்கு ரிஷப் செட்டி எனக்கு okay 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 sir. Shawshank ரெடம்ஷனா, Shawshank redemption Morgan ஃப்ரீமனுக்கு பேசியிருப்பார்.
ஆ
எல்லா இடத்துலையும் சொன்னது தான் இது. அதில் வந்து டைலாக் எல்லாமே சொல்லிட்டேன், எல்லாமே வந்தாச்சு. ஒரு இடத்துல உட்காந்துட்டார். இந்த மாமாவோட மேனரிசம் இப்படி வந்துச்சுன்னா யோசிக்கிறாரு, ஏதோ ஒன்று திட்ட போகிறாரு. சரி கீர்த்தி அங்கே பூ லிப்பு வரல. பக்கத்தில் என் ஃப்ரெண்டு வெள்ளைக்காரன் மச்சான் பூ சொல்ல போகிறான் ஏன்னா அதுக்கப்புறம் வெளில போயிட்டு யோசிச்சுட்டு வந்து அவர் போட்ட வார்த்தை அது தமிழ் லிப் மாதிரியே இருந்தது. அன்னைக்கு பிடிச்சது தான். எந்த லிப்பு இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் லிப்புக்கு கொண்டு வந்து அந்த வார்த்தையை போட்டுடணும். இப்போ தெலுங்குல ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நுவ்வு அப்படின்னு இருக்கும்.
నువ్వు
நுவ்வு அப்படின்னா நீனு. இப்போ நுவ்வுக்கு நான் என்ன வார்த்தைங்கன்னா அந்த சீக்வன்ஸுக்கு ஏற்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடல. ஒரு வார்த்தையில் முடிச்சிருவான். நீனுன்னு போட்டால் ஒட்டாது. அப்போது அங்கே வேற ஏதாவது போடணும்ல. ஸோ முன்னாடி வார்த்தையை பின்னாடி போட்டு அந்த ஃப்ரேமிங்கை மாற்றி அந்த தமிழ் ஃப்ளோன்னு ஒன்று இருக்கும், இல்லை ஹிந்தியில் ஒன்று இருக்கும்ல, அந்த ஃப்ரேமிங்கை மாற்றி கொண்டு வந்துடுவோம்.
எம்எஸ் பாஸ்கர் அவர்களோட அந்த டீச்சிங்கிறது very very important factor in your life இல்லையா?
S,
அண்ட் இதில் அந்த ஃபஸ்ட்டு தமிழ் படம் கேட்டேன்ல, முதல் தமிழ் படம், அதாவது என்னென்னா டப்பிங் பண்ணதில் பயங்கரமான பேர் வாங்கி கொடுத்தது.
அதுதான்
உங்கள் வாய்ஸ் பண்ணும்போது நீங்களே பார்த்து சந்தோஷப்பட்டது.
வேற லாங்குவேஜ் படங்களுக்கு மனுஷங்களுக்கு பேசுனது
மனுஷங்களுக்கு பேசி சந்தோஷப்பட்டது.
நிறைய இருக்கு. ஃபாஸ்ட் அண்ட் ஃபியூரியஸ் ரோமனுக்கு பேசுறது எனக்கு பிடிக்கும்.
ஆ
எல்லாரோட ஃபேவரட்னா வந்து பார்க்குறவன் எல்லாருமே ஃபேவரட் அப்படின்னா நான் சொல்கிறது எம்எஸ் தோனியில் ஒரு ஃப்ரெண்டு கேரக்டர் பேசியிருப்பேன்.
ஆ
அது வந்து அத்தனை பேருக்கும் ஃபேமஸ். இன்றைக்கி கூட ஸ்டேட்டஸில் யாராவது ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது அவர் அனுப்பிடுவான்.
ஆ
எம்எஸ் தோனியை பார்க்கறதுக்கு வந்து அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் போயிருப்பார். அவர் அந்த வேர்ல்டு கப்பை டிசிஷன் எடுக்கிற சுச்சுவேஷனில் இருப்பார். அந்த இடத்துல ஏதோ ஒரு சீரியஸாக ஒரு ஃபோன் பேசிட்டு இருப்பார். பேசி முடிச்சோடனே ஃபோன் வச்சுட்டேன். நான் சொல்லுங்கண்ணே, நான் உனக்கு அந்த பழக்கம் போகல, வெறுங்காலில் ஆளே இல்லாமல் பேசி என்னை ஏமாத்து பார்க்குறேன். இவ்வளோ பெரிய ஆளாட்டு தெரியுமா, நீ விளையாடுறத பார்க்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் அப்படியே வெறி ஏறும், சந்தோஷமாக இருக்கணும் பார்க்குறதுக்கு. கிளம்புறாங்க. ஒரு சின்ன ஹெல்ப் சொல்லுங்கண்ணே, என்ன ஒரு பொண்ணு கூப்பிட்டு வந்துச்சுல, ஓ அது பாவம் வசதி இல்லைன்னு நினைக்கிறேன், ட்ரெஸ்ஸு சின்னதாக போட்டிருக்கு, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடு, என் பேர் சொல்லி வாங்கி கொடுண்ணே அப்படின்னு பேசிடுவேன். லைக் அது எப்படின்னா அது சின்னதாக இருக்குது போட, அதெல்லாம் தமிழுக்கு நம்ம போட்டது. ஏதோ வறுமையில இருக்கு போல இருக்கு, வேற ஏதோ போடல இருக்கு, அந்த ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வந்து என் பேர் சொல்லி வாங்கிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போட்டு விடுறது. அதே சீக்வன்ஸில் வந்து ஃப்ரெண்டை ஊர்லேருந்து வந்திருப்பான், கிளம்பி இவர் ரயில்வே கேம்பஸ்க்கு கூப்பிட்டு போவார், கோர்ட்டஸ் கூப்பிட்டு போனால் இதான் ஆள், உட்காரலாம், படுத்துக்கலாம், தூங்கிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இதான் கிச்சனு, வெங்காயம் தக்காளி பருப்பு உப்பு எதுவும் இருக்காது, வேணும்னா நீயே வாங்கிக்க.
ஆ
அதுக்கப்புறம் இது இந்த இடத்துல வந்து கொல்லப்பக்கம் பாத்ரூம் போனால் நீ வெளில போயிட்டு வந்துரு, பாத்ரூம் போயிட்டு வந்தோம்னா கதவை போட்டுரு, இல்லைன்னா வெளியிலேருந்து எவனாவது உள்ளே வந்து போயிடுவான், இப்படிலாம் போட்டிருப்பேன் ஃபிலிப்ஸ். ஸோ அது எனக்கு எம்எஸ் டோனியில் நான் பேசின கேரக்டர் எனக்கு நிறைய பிடிக்கும். பட் நிறைய பேருக்கு பிடிக்கும்.
ஒரு நல்ல ஒரு கிரியேட்டிவோட சேர்ந்து ஒரு நம்ம நம்ம இஷ்டத்துக்கு ஒரு இது பண்ணுறது, சீக்வன்ஸாக பண்ணுறது.
அந்த ஒரு சீக்வன்ஸ் வந்து நான்
பட் kantaraவில் பண்ணும்போது ரிஷப் செட்டி வந்து எந்த அளவுக்கு அதில் அக்னாலேஜ் பண்ணார்? இப்போ இந்த படம் பார்த்துட்டு என்ன சொன்னார்?
பார்த்துட்டு இன்னும் சொல்லலை. நாங்கள் தான் இந்த மாதிரி நாங்களே சுற்றுறோம் பிஸியானா, அவருக்கு இன்னும் இந்த சைடு வரல. ஏன்னா அவர் தமிழுக்கு வரும்போது கேன்சல் ஆயிடுச்சு இங்கே நம்ம அந்த ஃபங்க்ஷனு.
ஃபங்க்ஷனா? ஓ, ஓகே ஓகே. ஆ
இங்கே வந்து நம்ம அந்த 2-3 சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துட்டு ஆடியோ அந்த இது இது பண்ணுறதா இருந்தது.
ஆ ஆ
அந்த டைமில் இது நம்ம ஊரில் நடந்த ஏதோ ஒரு சம்பவத்தினால கேன்சல் ஆயிடுச்சு.
ஓகே,
அதுக்கப்புறம் இன்னும் வரல, நான் இன்னும் பேசலை.
இன்னும் பேசல.
என்ன பேசினாலும் சபரிக்கு தான் கால் வரும், ஏன்னா சபரி தான் போய் அங்கே உட்கார்ந்தது.
ஓகே. அண்ட் இதில் சார் இதில் வந்து ஒர்க்கிங் வித் மணிகண்டன்.
Amazing experience.
Manikandan Rishab ஷெட்டிக்கு voice.
ஆமாம், Amazing experience.
ஓகே. ஏன்னா மணிகண்டன் வந்து ஒரு இதில் சொல்லியிருக்காப்புல, முன்னொரு காலத்தில் வந்து நான் டப்பிங் வந்தேன், அப்போ வந்து நீ எல்லாம் டப்பிங் பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி 50 ரூபா கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, இது கன்வீனியன்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சிடென்ட்டு ஏதோ ஒரு இதில் பார்த்தேன்.
ஓகே
உண்மையாக நடந்திருக்கா இல்லையான்னு தெரில.
ஓகே.
அது மாதிரி ஏதாவது நடந்திருக்கா? மணிகண்டன் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணார்? அவர் இது வரைக்கும் டப்பிங் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேற ஆர்டிஸ்ட்டுக்கு பண்ணியிருக்காரா?
இல்லை, மணிகண்டன் வந்து மணிகண்டன் நிறைய பேசியிருக்கிறதா நானும் சொன்னாங்க. பட் இதில் ஒரு எக்ஸ்க்ளூசிவ் என்னன்னா, இந்த படத்துக்காக தான் இந்த படத்தினால மணிகண்டன் டப்பிங் யூனியன் மெம்பர் ஆனார்.
ஓகே.
இந்த படத்துல
ம். இதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வாய்ஸ் பேசியிருப்பாங்க.
சின்னதாக எனக்கு என்னன்னா, சின்ன வயசுலேருந்து மணியை பார்த்துருக்கோம். வெரி 10 years back அவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டப்பிங் ஆர்டிஸ்ட்.
ஆமாம்.
டப்பிங் பேசி பேசி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுற டப்பிங் படங்கள் வந்து கூட வந்து டப்பிங் பேசி பேசி டப்பிங்கில் ட்ரைனிங் ஆகி நடிகனாக மாறின ஒரு மணிகண்டன்.
ஆ
அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது. அவர் டப்பிங் பேசி பேசி அவர் டப்பிங் ஆர்டிஸ்டால நீங்கள் சொல்கிற மாதிரி தான் 50 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்காக அந்த இது என்கிட்ட இந்த இதில் சொன்னார், சும்மா ஏதாவது பேசினா ஒரு 100 ரூபா கொடுப்பாங்க தலைவர், ஒரு 2 நாள் டீக்கோ இதுக்கோ யார்கிட்டையும் கேட்க வேணாம்.
ஆ ஆ
அந்த மாதிரி டைம்லாம் மணிகண்டன் ஃபேஸ் பண்ணியிருக்காரு. நான் அவருக்கு பின்னாடி ஏகப்பட்ட இது இருக்கும்ல. ஆனால் அந்த டப்பிங் பயிற்சினாலேயே நடிகனாக மாறினவர் அவர்.
அருமையான விஷயம் இல்லை. ஆனால் இது எப்படி எவ்வளோ நாள் பண்ணார்? அதில் என்ன சுவாரஸ்யமான சம்பவம்?
3.5 days.
3.5 நாள் காந்தாராக்கு.
ஆமாம்.
ம். அந்த ஹீரோவுக்கு பேசுறதுக்கு அவ்வளோ ஒரு, ஆனால் அதில் வேறு நிறைய 2-3 வேரியேஷன்.
இல்லை, வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறத விட நான் தான் படம் ஆரம்பிக்கும் போது காம்ப்ரமைஸ் நோ ஃபார் லிப் அப்படின்னு சொல்லிட்டோமே.
ஆ
ஸோ டேக் போகும்போது இப்போது நான் என் டைமு பேசும்போது, இப்போ நான் மணிகண்டன் விட்டுருங்க, நான் டப்பிங் டைரக்டர்ல. ஸோ எனக்கு விஷுவலுக்கு பார்க்குற அதே டைமில் ஆடியோட வேவ் தெரியும். எனக்கு
ஆ
ஆடியோட வேவ் தெரியும். நீங்கள் பேசும்போது உங்களுக்கு விஷுவல் தான் தெரியும்.
ஆ
நீ வாய்க்கு தான் பேசணும். நான் வாயும் பார்ப்பேன், விஷுவலையும் வேவையும் பார்க்கறதுனால எனக்கு இங்கே ஆரம்பிச்சு இங்கே ஏற்றி இங்கே இறங்கணுங்கிறது ஈஸியாக தெரியும். நான் பேசும்போது லிப்பில் உட்காரும்.
ஆ ஆ
அடுத்தவங்க பேசும்போது இப்போ இந்த இடத்துல மா வருதுன்னா 2 ஃப்ரேம் தள்ளி வந்துடும் அவங்க டைமிங்க்கு.
ஆ ஆ ஆ
இல்லை இல்லை, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும். ஸோ இங்கே வரைஞ்சிருக்கிறத பார்த்து நம்ம அப்படி வரைகிறது வேற, நம்ம இப்படி போகிறது வேற. ஸோ அந்த டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். இப்போ நான் பேசும்போது அதை பிடிச்சிரு அப்படிங்கும் போது அந்த இடத்துல பூலி போகிறோம் பிடிச்சிரு. இவங்க ஆரம்பித்து போகும்போது அது அப்படிங்கிறதுக்குள்ள அந்த பூ மிஸ் ஆயிரும். இல்லை இல்லை, கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணணும், இல்லையா ஸ்லோ பண்ணணும். அப்படி வந்திருக்குன்னா நீ என்னடா பண்ண பெண்ணில் கொண்டு வந்து பூடு முடியணும் எனக்கு. ஸோ இந்த டிஃபிகல்ட்டிஸ் இருந்தது. அண்ட் மணிகண்டன் பேசும்போதே வந்து சார் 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 இன்னொரு வாட்டி இன்னொரு திடீர்னு மணி சார், ரஜினி சார், எனக்கு ரிஷப் செட்டி சார் வேணும் எனக்கு. Okay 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 sir. First டைலாக்கே வந்து ஃபஸ்ட்டாக பேசும்போது ஆ ரைட் தலைவா, ஆ ரைட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபாஸ்ட்டாக பேசுறதா?
பட் நம்ம நீங்கள் ஒரு மிகப்பெரிய மிமிக்ரி ஆர்டிஸ்ட், நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது திடீர்னு ஏதாவது ஒரு டைலாக் வரும்போது ஓகே அது வந்துடும்ல
அது வரும். இல்லை அது இப்போ எனக்கே அந்த அனுபவம் வந்து இந்த கோர்ட்டுன்னு ஒரு படம் நான் வந்து டப்பிங் பண்ணுவோம்ல, அப்போ பண்ணும்போது நான் வந்து சாய்குமார் வாய்ஸ்க்கு பண்ணணும்.
நம்ம டப்பிங் பேசும்போது.
சாய்குமார் வாய்ஸ் பண்ணும்போது திடீர்னு அப்படியே பிரகாஷ் ராஜா மாறுறதுக்கு வாய்ப்புகள். அது மிமிக்ரி ஆர்டிஸ்டால கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லை.
ஆமாம், அந்த மாதிரி நேரத்தில் dubbing director should take control.
ஆனால் இப்போ தான் தெரியுது, நீ இந்த இடத்துல வந்து இல்லை இல்லை ஒன் மோர் கொஞ்சம் ஸ்பீடாக பேச சொல்லும்போது அந்த வேவை பார்த்துட்டு அது கரெக்டாக ஈக்குவலாக மேட்ச் பண்ணும். நான் யோசிக்கிறேன் கரெக்டாக தானே பேசணும், என்ன அது அப்புறம் ஸ்பீடாக பேசுங்கிறது.
ஸோ அதுதான் ரீசன்ஸ். ஸோ டப்பிங் ஆர்டிஸ்ட்டு dubbing டைரக்டருக்கும் நடுவில் இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல, அது ரொம்ப அழகான ரிலேஷன்ஷிப். அண்ட் ரெண்டாவது ரைட்டரும் கூட இருக்கும்.
ஆ
இப்போ இந்த படத்தில் வந்து எனக்கு சபரிநாதன் ரைட்டராகவும் இருக்கான், டப்பிங் டைரக்டராக நான் இருக்கேன். அங்கேருந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் 200 சில்லற நாள் ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டரும் வந்து உட்காந்துருக்கான்.
செக் பண்ணுறது ஒரு
இன்னும் ஐடியாஸ் கொடுக்கறதுக்கு, செக் பண்ணுறதுக்கு, of course for every thing.
ஆ
ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் அவங்க ஒவ்வொரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அனுப்பியிருக்காங்க.
Okay okay ஆ
so இதுக்கும் அனுப்புனாங்க. இங்கிலீஷ் இல்லாத தமிழ் பேசுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நார்மலாக இப்போ பேசும்போது இங்கிலீஷ் இல்லாமல் ஒரு 2 நிமிஷம் தமிழ் பேசுவாங்க, அவ்வளோ கஷ்டம்.
இதான் நார்மலாக பேசும்போதே சொல்கிறேன் இல்லை, சாதாரணமாக நாம் பேசும் பொழுதே
நான் வந்துட்டேன். எனக்கு டப்பிங் போகும்போதெல்லாம் இல்லை என்னன்னா நார்மல் தமிழ்
டப்பிங் என்னப்பா தமிழில்?
டப்பிங் பின்னணி குரல்.
பின்னணி குரலா? சாதாரணமாக நம்ம பேசும் பொழுதே பின்னணி குரல் கொடுக்கறது ரொம்ப கஷ்டங்கிறது நமக்கு தெரியும். அப்படி பின்னணி குரல் கொடுக்கும் பொழுது அந்த நடிகர் எந்த விதமான முகபாவங்கள் காட்டியிருக்காரோ, எந்த விதமான அந்த லிப் மூமெண்ட், ஐயோ லிப் வந்துருச்சு, சே ஒரு கண்டினியூஸா பேசி பார்க்கலாம்னா முடியல.
இல்லை, அதுல கூட முக பாவங்கள் அப்படி முக சுத்த தமிழும் வரக்கூடாது, இங்கிலீஷும் வரக்கூடாது.
ஆ
ஆனால் படம் முடிஞ்சு மிக்சிங்க்கு போயிடுச்சு. அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கேபி படத்தை பார்த்து பார்த்து பார்த்துக்கிட்டே இருப்பான். நானே ஒரு 300 வாட்டி பார்த்துட்டேன். டப் பண்ணும்போது இப்போ இவனுக்கு டப் பண்ணதுக்கு ஒரு 10 வாட்டி, இவனுக்கு டப் பண்ணதுக்கு ஒரு 10 வாட்டின்னு நானே கணக்கெடுத்து 300 வாட்டி சலிக்காமல் பார்க்குறானே. அப்படி போடா இன்னைக்கு இவ்வளோதான் ஓவர்னா அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு.
3 நாள் கண்டினியூஸாக பண்ணீங்களா மணியோட வாய்ஸ்க்கு?
அவ்வளோ. எது? ஆமாம்,
3 டேஸ் கண்டினியூஸ் காலையிலேருந்து.
கண்டினியூஸ் மீன்ஸ் லைக் இன்னைக்கு பேசுவார், அடுத்த நாள் வருவார். ஒரு வேளை வாய்ஸ் போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள்.
பட் 3 டேஸ் ஆச்சு பண்ணுறது
3.5 டேஸ் கரெக்ஷனோட சேர்த்து.
கரெக்ஷனோட சேர்த்து. ஓகே. அண்ட் இந்த படத்தில் எனக்கு ஒரு டவுட்டு, காந்தாராவில் வந்து முக்கியமான அந்த சாமி வரும்போது ஒரு போர்ஷன், இன்னொரு போர்ஷனில் I think அது தமிழ் கிடையாது, துளு.
ஸோ துளு
அது ஏன் பண்ணல, டப்பிங் பண்ணல?
ஃபஸ்ட்டு பார்ட்லேயே வந்து அது வேண்டாம், அது அந்த லாங்குவேஜில் தான் இருக்கணும்னு ரிஷப் செட்டி சரி முடிவு பண்ணிட்டு.
ஆ
அவங்களுடைய இதுன்னு ஒன்று இருக்கும்ல.
நான் என்ன பண்ணிட்டேன், ரிவ்யூ சொல்லும்போது அதை கன்னடா நினைச்சிட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது துளுன்னு. ஒருத்தர் மெசேஜ் போட்டிருந்தார், சார் அது துளு சார், அது கன்னடா இல்லை அப்படின்னு.
ஆ ஆ
அப்புறம் தான் நான் விசாரிச்சு பார்த்தா கர்நாடகாவில் இன்டீப் இதில் கர்நாடகா டீப் ஆஃப் கர்நாடகாவில் அந்த பெல்ட்டை துளு பேசுவாங்க.
அந்த அந்த பெல்ட் இருக்கும்ல, அந்த பெங்களூர் அந்த பெல்ட், அங்கே இருக்கிறவங்க துளு தான் பேசுவாங்க.
ஆமாம், துளு பேசுகிறாங்க. ஓகே, அது ஒரு டைப் ஆஃப் பீப்புள்.
அவங்க இப்போ நம்மளதுலேயே வந்து தாண்டி போனதுக்கப்புறம் தமிழே வேற மாதிரி இருக்கும், பார்த்துருக்கீங்களா?
நாகர்கோயில் தமிழ் வேறு மாதிரி இருக்கும்.
நாகர்கோவில் தமிழ், கன்னியாகுமரி டு நான் கேள்விப்பட்டது கன்னியாகுமரி டு நாகர்கோயில் அந்த பெல்ட் இருக்குல்ல, அங்கே மட்டுமே ஸ்லாங் கிட்டத்தட்ட 23 28 ஸ்லாங் இருக்குன்னு கேள்விப்பட்டேன்.
ஏங்கப்பா,
23 52 எனக்கு சரியா தெரியல.
அது நிறைய மிக்ஸ் ஆகும்.
2 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை மாறுமா
இல்லை, அது நிறைய மிக்ஸ் ஆகுது. அதாவது என்னன்னா கேரளாவோட ஸ்லாங்கும் சேர்ந்து கன்னியாகுமரியில் மிக்ஸ் ஆகுது. உங்களுக்கு அந்த பார்டர், அந்த கன்னியாகுமரி வந்து கரெக்டாக அந்த இதில் பீச் ஓரமாக போனால் அந்த பக்கம் கேரளா வரனால அந்த ஸ்லாங் எது. இங்கே கூட எனக்கு எங்கள் ஆஃபீஸில் ஒருத்தர் ஒர்க் பண்ணுறார். அவர் வந்து போன வாரம்னு சொன்னார், கழிஞ்ச வாரம் பார்த்தேன்ல அப்படின்னு. கழிஞ்சிட்டல்லே கழிஞ்சிட்டல்லேருந்து மலையாளம், கழிஞ்ச வாரம் தமிழ் எப்படி இது கழிஞ்ச வாரம் அப்படிங்கிறது அவருடைய ஸ்லாங்.
ஸ்லாங். 2 கிலோமீட்டருக்கு ஸ்லாங் மாறும் அங்கெல்லாம்.
அதனால ஓகே, ஸோ இதுதான் ரீசன். அப்போ அந்த இடத்துல வந்து துளு அப்படியே இருக்கணுங்கிறது.
துளு அப்படியே இருக்கணும்னு சொன்னது வந்து அவங்க ஃபர்ஸ்ட் காந்தாராலையும் துளு லாங்குவேஜஸை துளு வந்தா விட்டுருக்கோம்.
அது ஃபர்ஸ்ட் காந்தாராலையும் அப்படிதான்.
ஏன்னா அவங்க தெய்வத்துடைய ஒரு மொழியாக அதை பார்க்கும்போது அதை நம்ம தொட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நல்லா இருக்காது.
கரெக்டு கரெக்ட்.
லைக் முன்னாடியெல்லாம் வந்து இதில் பண்ணுவோம் தெரியுமா, டப்பிங்கை வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கும் நிறைய பேர் காரணமாக இருக்காங்க. டப்பிங் நடுவில் மோசமாக போகிறதுக்கு காரணம் சில பேர் காரணமாக இருக்காங்கன்னு ஒத்துக்கிட்டு தான் நம்ம ஆகணும்.
ஓகே,
இப்போ ஹாலிவுட் மூவி ஒரே நல்ல படம், திடீர்னு போயிட்டுருக்கோம், ஹாலிவுட்டுன்னு தெரியும் நமக்கு. மச்சான் ரங்கராஜபுரத்துலேருந்து வண்டி எடுத்துகிட்டு சீக்கிரமாக இங்கே வந்துடுறியா அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
இதை நான் சொல்லணும்னு நினச்சேன். ஜுராசிக் பார்க்கு அப்போல்லாம் நான் சின்ன பையன்.
கொடிய மிருகம் வருது ஓடுங்க.
அது பரவாயில்ல, அந்த பஸ் ஒன்று வந்து இப்படி தொங்கிட்டு இப்படி இதுவாகும், அதுல எல்லாம் தொங்கிட்டு இருப்பாங்க.
ஓகே,
அந்த கண்டெய்னர் வந்து இப்படி தொங்கிரும். ஃபர்ஸ்ட் பார்ட் ஜுராசிக் பார்க் சொல்கிறேன்.
இப்போ வர ஜுராசிக் பார்க்லாம் நல்லா இருக்கும், ஏன்னா அதெல்லாம் சபரி பண்ணிக்கிட்டு இருக்கான் சார். சி நாங்க
இல்லை இல்லை, அதான் இது நான் சென்சார் இருக்கிறதுக்கு என்ன எதுக்கு சொல்கிறேன், நான் அந்த சீனை இன்னும் ஞாபகம் இருக்கு. அதை போய் நாங்கள் தமிழில் பார்க்கணும்னு சொல்லி பார்க்குறோம். அப்படி தொங்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து சொன்னோம், இப்படி தொங்கிட்டு மேலே பார்ப்பான், சீக்கிரமா என்ன மேலே இழுங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உனக்கு என்ன வேணும்? நான் 2 இட்லி ஒரு வடை. ஏண்டா என்ன கேள்வி கேட்குற அப்படின்னா, டேய் எங்க இருந்துடா இட்லி வடை வந்தது அப்படின்னுவாங்கல்ல. அது ஆக்சுவலாக வந்து பயங்கர சிரிப்பாயிடுச்சு. ஆனால் அது ரொம்ப இங்கிலீஷ் படத்தில் பார்க்கும்போது பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன். அந்த இடத்துல ஒருத்தன் தொங்கிட்டு இருக்கான், கீழே விழுந்துருவான். அது வந்து தள்ளி விட்டுருச்சு, அப்ப கீழே விழுந்துருவாங்க ரேஞ்சில் இருக்கும்போது 2 இட்லி ஒரு வடை ஏன்டா வேணா போனவனா அப்படின்னு. அது மாதிரி ஜேம்ஸ் பாண்ட் படத்துல இல்லை.
எனக்கு அதெல்லாம் ரொம்ப கோவம். என்னன்னா ஒரு ஏதோ ஒரு விவாத மேடையில பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவனுக்கு.